இன்றைக்கு ஸ்ரீரங்கத்தில் சனாதன வழக்கறிஞர்கள் அமைப்பு அவங்களுடைய முதன்மை நிர்வாகிகளுடைய கூட்டம் நடைபெற்றது அதுல சனாதனி என்ற முறையிலும் சரி சட்டம் படித்தவள் என்ற முறையிலும் சரி நானும் பங்கு பெற்றேன் இத நம்முடைய இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் அவர்களும் குருமூர்த்தி அவர்களும் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க அர்ஜுன் சம்பத் அவர்களும் குருமூர்த்தி அவர்களும் இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணாங்க ஒரு ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணாங்க அது நவம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு நவம்பர் மூணாம் தேதி நிறைய விஷயங்களை நாங்கள் பேசினோம் ஆனா அதுல கஸ்தூரி பேசாத ஒரு விஷயம் விஷயம்தான் மிகப்பெரிய செய்தி ஆயிடுச்சு அதனால இன்னைக்கு மறுபடி அந்த விஷயங்களை ஆக்கப்பூர்வமாகவும் சட்ட ரீதியாகவும் எப்படி அணுகுவது அப்படிங்கிற விஷயங்களை இன்னைக்கு நாங்கள் வந்து விவாதிச்சிருக்கோம் பொய் வழக்கு போட்டு பிராமணர்கள் ஏதாவது எதிர்த்து குரல் கொடுத்தாலே உடனே அவங்களை பொய் வழக்கு போடுவது அவர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை முடுக்கி விடுவது இன்னும் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இன துரோகிகளை அவர்கள் பக்கம் இழுத்து அவர்களை வைத்து பிரச்சாரத்தை முடுக்கி விடுவது இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கறத சட்ட ரீதியா விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது

அவர வந்து இன்னைக்கு ஒரு திமுக கூட்டணி எம்பியா இருக்கிறாரு அதனால அவர்களுக்கு ரொம்ப நாள் ஹிஸ்டரி ரொம்ப நாளா வாக்கப்பட்டு திமுக கூட்டணியில இருக்கிறாங்க அவங்க வெளியே வருவாங்களான்னு தெரியல ஆனா ஆதவ அர்ஜுனா இருக்கணும் இல்லன்னா திரும்ப இருக்கணும் விசிகேல ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்கிறது மட்டும் நல்லா தெரியுது உதயநிதி வந்து தரக்குறைவா பேசியிருக்காரு என்னன்னு உதயநிதி அவர்கள் ஆதவ அர்ஜுனாவ திரைக்குறைவா விமர்சிச்சிருக்கா அவர் தன்னுடைய பத்தி சொல்றாரோ அப்படின்னு நான் நினைச்சிட்டேன் உதயநிதி அவர்களுக்கு தரைக்குறைவா பேசுறதுங்கிறது ஒன்னும் புதுசு இல்லையே அவர் இன்னைக்கு விஜய சொல்லியிருக்காரு ஆதவ அர்ஜுனாவ சொல்லிருக்காரு அதுக்கு முன்னாடி சனாதனத்தை சொன்னாரு அதுக்கு முன்னாடி ரஜினியா சொன்னாரு அவரை அடிக்கடி சொல்றது தானே ரிப்பீட் அஃபெண்டர் அவர் விஜய் அவர்கள் வந்து தற்போது இந்த அரசியலில் வந்து அரசியல் எதிரியாக தீர்க்க சொல்லி இப்போ அவருக்கு போயிட்டு பாதை சரியா இருக்கு அப்படின்ற மாதிரி அவருக்கு எடுத்துக்கிட்ட முயற்சி ஆக்சுவலி அது பெரிய ஜாக்பாட் ஏன்னா திமுகவுக்கு ஆப்போசிஷன் தமிழ்நாட்டில் உதயசீரனுக்கு எதிர் ரெட்டை இலை தான் அப்படிங்கிறது தான் என்னைக்குமே அறுபது ஆண்டு காலமாக ரெட்டை இலை உதயசூரியன் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு அதுல இன்னும் சின்னமே வாங்கல என்ன சின்னம் எதிராக வர போதும் கூட தெரியல விஜய முன்னிறுத்தி திமுக வந்து அதிமுகவுடைய வீச்சையும் அவர்களுடைய உண்மையான முகத்தையும் மறைக்கிறாங்க இது ஒரு வியாபார தந்திரம் சேகர்பாபு குறிப்பாக ஐயா சேகர் பாபு அவர்களுடைய குட் புக்ஸ்ல கஸ்தூரி ஏற்கனவே இல்லை என்னுடைய வரலாறு சமீப கால வரலாறை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும் அதனால அவரை பத்தின கேள்விக்கு நான் வந்து பதில் சொ கடந்து போறேன் பதில் சொல்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி இருக்கும் இன்னும் ஒரு மூணு மாசம் போகட்டும் சரியா சொல்லுவோமே இப்போ வந்து கூர்ந்து நானும் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒன்னு மட்டும் தெரியுது ஒரு கட்சி கூட்டணிக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் தனித்தனியா போராடிக்கிட்டு இருக்காங்க இப்ப அந்த அனைத்து கட்சிகளும் ஒரு குடைக்கு கீழே வந்தா மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமே ஏதோ ஒரு இடத்துல ஆளுங்கட்சி காரணம்ங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க இந்த வெள்ளம் வந்துச்சு பாருங்க இந்த வருஷம் நான் வந்து இத ஆதாரத்தோட சொல்றேன் என் வீட்டு ரோட்லயே நடக்குது சமீபத்துல வந்த வெள்ளத்துல நாலாயிரம் கோடிக்கு பைப்பு போட்டாங்க இல்லையா அந்த நாலாயிரம் கோடி பைப்பு வேலை செய்யல அதுக்கு பதிலா ஆனா அடுத்த நாளே தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சு அடடா அடுத்த நாளே தண்ணி வடிஞ்சிருச்சு அப்போ அவங்க திட்டம் தான் காரணமான்னு பார்த்தா அது இல்ல மூளைக்கு மூளை ரோட்டுக்கு ரோடு ஜெட்ராடையும் மோட்டரையும் வச்சு எல்லா தண்ணியும் பம்படிச்சு விட்டாங்க அப்ப அத பேசாம நாலாயிரம் கோடிக்கு பம்பு மெஷினே வாங்கி போட்டுருக்கலாம் நீங்க இந்த மாதிரி தான் இது இது வந்து ஜனங்க எல்லாருக்குமே தெரியுது நாங்க இருக்குற ரோட்ல நான் மட்டும் தான் இருக்கேன்னா அங்க ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அந்த ஏரியாவுல எல்லாருக்கும் தெரியுது எல்லாருமே வெறுப்புல இருக்காங்க அதை மீறி திமுக ஜெயிக்கணும்னா இன்னைக்கு எல்லாரும் தனித்தனியா இருக்காங்க பாருங்க அப்போ திமுக ஜெயிப்பாங்க அதனால அவங்க விஜய கொஞ்சம் அப்படி உசுப்பேத்தி விடுறது ஈபிஎஸ் உசுப்பேத்தி விடுறது அண்ணாமலை அவர்களை உசுப்பேத்தி விடுறது இப்படி அப்படி பண்ணி டிவைட் அண்ட் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சீமான் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு எங்கேயும் போகமாட்டேன் நான் தனியா நிற்பேன்னு நான் வந்து எனக்கு வந்து நான் உள்ள போனப்போ முதல் ஆதரவு குரல் கொடுத்தது சீமான் ஐயா ஆஹ் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் வெளியே வந்தும் நான் நன்றி சொன்னேன் அந்த நன்றியோட வெளிப்பாட சொல்றேன் அவரை என்னை திட்டினாலும் பரவாயில்ல எல்லாரும் சேர்ந்து மக்களுடைய ஒரே ஆசை திமுகவை வெளியேற்றணுங்கிறது அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கொள்கையை பாருங்கன்னு நான்லாம் சொல்லுவேன்